உறவுகளே வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். கிறிஸ்மஸ் பொருட்கள் விற்கிற கடைகள் போட்டிருக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்காண்டி தான் நாங்கள் இன்றைக்கு போகிறோம். இன்றைக்கு வந்து முக்கியமாக சுவிஸில் இருக்கிற போர்டர், ஜெர்மனுக்கும் சுவிஸில் இருக்கிற போர்டரில் இருக்கிற கொன்ஸ்டான்ட் என்ற இடத்துல இருக்கிற கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு தான் போகிறேன். வாங்க காணொலிகளை போவோம்.
பாருங்கள், இப்போ நான் கொன்ஸ்டாண்டில் நிற்கிறேன். கொன்ஸ்டாண்டில் இருக்கிற ஒரு நல்ல வடிவான ஒரு கிறிஸ் ட்ரீயை தான் உங்களுக்கு நான் படுத்து காட்டுறேன். பாருங்கள், நல்ல வடிவாக இருக்குன்னு சொல்லி. மற்றது இங்கே மார்க்கெட் போட்டிருக்குறாங்க. மார்க்கெட்டுன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் டைமில் போடுற ஒரு மார்க்கெட் உண்டு. நல்ல வடிவான மார்க்கெட்டாக இருக்குது. மற்ற இந்த கேமரா நான் ஃபஸ்ட் டைம் வேண்டி இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன்னு பாருங்க. கிளியராக வருது வரையா நான் எடுத்து பார்ப்போம், ட்ரையல் தான் இது. கொன்ஸ்டாண்டில் இருக்கிற ஆல்தோர்ஃபா இது என்ன இடம் இது? கொன்ஸ்டான்ட் சிட்டி. நல்ல வடிவாக இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்ல வடிவான கிறிஸ் ட்ரீ உண்டு. இப்படி ஒரு பெரிய மார்க்கெட், இப்படியே மார்க்கெட்டு காலையில் நடந்து போவோம். இல்லை கன கடைகள் போட்டிருக்குது இந்த கொன்ஸ்டான்ஸில் வந்து. கன கடைகள், நல்ல வடிவான கடைகள் எல்லாம் இருக்குது. நல்ல சின்ன சின்ன சாமான்கள் எல்லாம் வச்சு விற்கிறானுகள் பாருங்கள். இந்த க்ளூ வைனும் வச்சு விற்கணும் போல இருக்குது. க்ளூ வைனுன்னு சொன்னால் வைனை ஹொட்டாக்கு கொடுப்பாங்க. சின்ன சின்ன கடைகள், குளிருக்கு தேவையான ஜாக்கெட்டுகள் எல்லாம் இருக்குது. இல்லை சலாமி என்று சொல்லி இங்கே ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு ஒன்று விற்கிற கடை உண்டு பக்கத்தில் இருக்குது. அது முக்கியமாக என்னென்னு சொன்னால் இந்த கேமரா வந்து இப்போ தான் புதுசாக வேண்டி எடுக்கிறேன். அதனால் இது ஒரு டெஸ்ட் இதாக தான் இருக்கும். நல்லா வந்தால் சரி பார்ப்போம். இதுக்கு பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்கள். எல்லாம் மரத்தாலேயே செய்த சாமான், நல்ல வடிவான மரச்சாமான். என்னது மெழுகுதிரி ஸ்டாண்டு, எல்லாம் மரத்தால் தளபாடங்கள், மற்றது இருக்கிறதுக்கு இந்த வச்சு வெட்டுற இதுகள் அப்படின்னு சொல்லி கன சாமான் இருக்குது. இந்தியாவில் மோதிரங்கள், சங்கிலிகள் விற்கிற கடைகள் ஒன்று இருக்குது. ப்ரஷ்கள் மயிலும் மரத்தால் செய்த சாமான்கள் தான். பெரும்பாலும் உள்ளூர் உற்பத்திகளை தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இதில் ஹேண்ட் ஷூ, குளிருக்கு தேவையான ஹேண்ட் ஷூ கடை ஒன்று இருக்குது, தொப்பி கடை ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து இப்போ ஜெர்மன் போர்டரில் நிற்கிறோம். சுவிஸுக்கும் ஜெர்மனுக்கும் இருக்கிற ஒரு போர்டர் கொன்ஸ்டான்ஸ். அங்கே வந்து நாங்கள் கிறிஸ்மஸுக்காண்டி போட்டிருக்கிறாங்களோ ஒரு மார்க்கெட் உண்டு, அதை பார்க்க தான் வந்து நாங்கள். நல்ல கடையிலெல்லாம் போட்டிருந்தாங்களோ அதை உங்களுக்கு எடுத்து போடுவோம்னு சொல்லி இந்த க்ளூ வைனுன்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்கள். அந்த க்ளூ வைன் மார்க்கெட்டை நல்ல வடிவான இது ஒன்று, நல்ல வடிவான கிறிஸ்மஸ் டெக்கரேஷன், நல்ல வடிவாக இருக்குங்க பாருங்க. இதுகளெல்லாம் சூப்பர் வடிவாக இருக்குது. நல்ல வடிவான கடைகள் இருக்குது. வடிவானு சொல்லக்குள்ள ஹேண்ட் ஷூ, குளிருக்கு தேவையான தொப்பிகளான கடை, தொப்பிகள் எல்லாம் போடக்கூடிய கடைகள். இதில் பாருங்க, நல்ல ஒரு கட்டடம் உண்டு. அதுவும் மரத்தால் செய்த கட்டடமாக தெரியுது. இதுதான் இந்த மார்க்கெட் பாருங்க, இவ்வளோ தூரம் போகுதுன்னு சொல்லி பின்னால் வரையும் ரெண்டு பக்கமும் இப்படி வடிவான கட்டிடங்கள். இப்போ நாங்கள் கொன்ஸ்டான்ஸ் என்று சொல்லி ஜெர்மன் சுவிஸ் போர்டரில் நிற்கிறோம். பாருங்க, நான் அப்படியே சுற்றி காட்டுறேன். பக்கத்தில் ஒரு சாப்பாட்டு கடை ஒன்று இருக்குது. நல்ல வித்தியாசமான சாப்பாடு எல்லாம் வச்சு விற்கிறாங்க. இந்தியாவில் எல்லா கடைகளுக்கு மேலேயும் நல்ல லைட், சின்ன சின்ன லைட்டுகள் போட்டிருக்கு. சின்ன சின்ன கூடாரம் மாதிரி போட்டு அதுக்குள்ளேயும் சனம் இருந்து உள்ளுக்கு சாப்பிடுதல் குடிக்குதல். இது நல்ல வடிவான விளக்குகள் பாருங்க, என்ன வடிவான விளக்குகள்னு சொல்லி வடிவான விளக்கு. இந்த கிறிஸ் டெக்கரேஷனை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவான இடமா இருக்குது இந்த இடம். இது முன்னுக்கு இருக்கிறதான் ரயில்வே ஸ்டேஷன். கொஞ்சம் இருட்டிட்டுது, அதால் மின் விளக்குகள் வடிவாக தெரிய வரும். பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது இந்த இடம். சாப்பாட்டு கடைகள் போட்டிருக்கிறாங்க. சீ சைட்டுக்கு வந்துட்டோம். சீ சைட்டில் வந்து உங்களுக்கு நான் இந்த சீ சைட்டையும் அப்படியே எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா, பறவைகள் எல்லாம் வந்து நிற்க நல்லா இருக்கேன். இதெல்லாம் கோன்ஸ்டான்ஸில் போர்டன் சேன்னு சொல்கிற இடத்துல நிற்கிறோம். நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. பறவைகளுக்கான பறவைகள் நிற்கிது. கப்பல் ஒன்று நிற்கிது. அங்கே முன்னுக்கு வந்து சினோ இருக்குது. அது உங்களுக்கு தெரியுது தெரியல, கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, அந்த மலைகளில் சினோ இருக்குது.
பக்கத்தில் இருக்கிறது ஒரு ஷிஃப் உண்டு. இப்போ நான் அந்த கேமரா சூமோ பாக்கெட் 3 வேணுனதுக்கு காரணமே இந்த சூம் பண்ணி எடுத்து காட்டலாம்னு சொல்லி தான். இதான் போடன்சி கோன்ஸ்டான்ட்டில் போடன்சையில் நிற்கிறோம். பாருங்க இந்த இடத்த பாருங்க, இவ்வளோ வடியாக இருக்குது. இதுக்கு முன்னுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. ரெஸ்டாரண்ட் நல்லபடியாக டெக்கரேட் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி வந்து இங்கே 15 கிராத் வின்டர். நார்மலாக வின்டர் டைம் குளிராக இருக்கணும். ஜக்கெட்டோட ஆக்கள் தெரிஞ்சாலும் இன்றைக்கு கொஞ்சம் சூரிய வெளிச்சமாக நல்ல மாதிரி இருக்குது இந்த இடம். பாருங்க, இது முழுக்க எல்லாம் கிறிஸ்மஸ் மார்க்கெட் தான். ஒரு விதவிதமான கடைகள், சாப்பாடு சாமான்கள் எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கிறார்கள். பெரிய கப்பல் ஒன்று நிற்கிது. ஹோமஸ் கடை ஒன்று இருக்குது. இந்தியாவில் பக்கமும் சாப்பாடு எல்லாம் போட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இங்கே சரியான சனம். நான் பார்க்கிங் இல்லைன்னொன்னே எனக்கு விளங்கிட்டு இதுக்குள்ள சரியான சனம்னு சொல்லி நான் அப்படி இருந்தும் வரணுமன்றதுக்காண்டி வந்தேன். இது முழுக்க அப்படியே கிறிஸ்மஸ் மார்க்கெட்டாக தான் இருக்குது. ஃபுல்லாக கிறிஸ்மஸ் சாமான்கள் இதுகள் விற்கிற இடம். பெரும்பாலும் ஹேண்ட் ஷூக்கள், கேப்புகள், குளிருக்கு தேவையான சாமான்கள் தான் வச்சிருக்கணும். அதை விட இதில் நல்ல வடிவான சீ சைட் ஒன்று இருக்குது. அந்த சீ சைட்டையும் ஒரு அடுத்து போய் பார்ப்போம். இதில் ஒரு இது ஒன்று இருக்குது. இங்கே
வித்தியாசமா இருக்கு
கல்லுகளை வித்தியாசமான இது எல்லாம் டெக்கரேஷன், நல்ல வடிவான டெக்கரேஷன். இங்கே இதை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. என்ன சரியான சனமாக இருக்குது. அதை விட அந்த கிறிஸ்மஸ் டைம் எல்லாம் விற்கிற சாமானெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. இந்த இதில் வச்சுட்டு நம்ம ஏஞ்சல் மாதிரி நல்ல வடிவான ஏஞ்சல். இந்த வித்தியாச வித்தியாசமான சாமான்கள், இது வரைக்கும் நாங்கள் எங்கேயுமே கண்டிருக்க முடியாத சாமான் எல்லாம் இருக்குது. விலைகள் வந்து மலிவுன்னு சொல்ல இயலாது, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது இந்த இடங்களில். ஆனால் கிறிஸ்மஸ் டைமுகளில் கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு வந்து இந்த சாமான்களுக்கு எவ்வளோ ஆசைனாலும் கொடுத்து சனம் வேண்டும் பெரும்பாலும். அது இங்கே அப்படி அப்படி நார்மல் ஆகிட்டுது. கிறிஸ்மஸ் டைமுகளில் சனம் வந்து இங்கே பாருங்கள், குவிஞ்சிருந்து காசு கொடுத்து இந்த சாமான்களை வேண்டதை நீங்கள் பார்ப்பீங்க. கொன்ஸ்டான்ஸ் என்று சொல்லி ஜெர்மனில் நிற்கிறோம், Swiss border. இருட்டுனுச்சுன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். என்னென்னா லைட்டுகள் எரிகிற விளக்குகள் வடிவாக தெரியும். மற்றது இந்த கேமரா வந்து எடுத்துட்டே தான் ஃபர்ஸ்ட் டைம் அது கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு இப்போ ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வந்திருக்கு. பாருங்கள் என்னென்ன சாமான் இருக்குன்னு. இதில் வந்து அந்த தூஃப்தன்னு சொல்கிறது ஒரு வாசனை திரவியங்கள் விற்கிற கடை உண்டு. இப்படியே மார்க்கெட் போகுது பெருசு. இதில் நாங்கள் நிற்கக்குள்ள ஒரு நாய் ஒன்று போகுது பாருங்கோ. இது நாயா அல்லது இது வேறு என்னமோ தெரியல, நாய் தான். அந்த பெருப்பம்னு சொன்னால் ஆமாம், சரியான பெருப்பமாக இருக்கிறார். ஆனால் சைலண்டாக இருக்குது. வாசனை திரவியங்கள், மற்றது உடுப்புகள், கேன்சூ, மற்ற சின்ன சின்ன கீட்டைக்குகள், தோடுகள் இப்படின்னு சொல்லி கிறிஸ்மஸ் டைமுகளில் ஒவ்வொரு விதமான சாமான் வந்து வச்சு விற்கிறானுங்கள். இந்த இதில் போட்டிருக்கு இந்த இடத்துல நாங்கள் இப்போ நிற்கிறோம். கோன்ஸ்டான்ஸ் நல்ல வடிவான டெக்கரேட் சாமான்கள், சோறு வந்து வடி வடி வடிவான சாமான்கள் இருக்குது. இதுகளும் நல்ல வடிவான சாமான்களாக இருக்குது. Oil, Essig wine oil, oliven oil, chilli ஆயில்னு சொல்லி ஒரு விதவிதமான ஆயில். இங்கே இந்த கிறிஸ்மஸ் பாப்பா போடுற தொப்பி வச்சுருக்கிறாங்களே இதில்.
கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டி இருட்டி கொண்டு வருது. இனி அழகாக இருக்குமென்னு எதிர்பார்க்குறேன். இருட்டி கொண்டு வந்தால் அந்த விளக்குகள் உங்களுக்கு தெரியும், மீன் விளக்குகள் வந்து உங்களுக்கு வடிவாக தெரியும். அப்படியே நடந்து நடந்து என்னால் 7 மணி அளவில் இந்த கோன்ஸ்டான்ஸில் இன்றைக்கு நடக்கிற கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை உங்களுக்கு காணொலி மூலமாக பதிஞ்சு செய்தார். இது நல்ல வடிவான கடைகள். மற்றது இந்த டெக்கரேஷனும் வித்தியாசமாக இருக்கிறபடியால் எதையுமே பதிவு செய்வோம் தான் போகிறேன். பாருங்க, இந்த மீன் குவளைகள் மேலே தொங்குறதுகள் எல்லாம் நல்லா இருக்குது பார்க்கக்குள்ள. எங்கே பார்த்தாலும் அந்த க்ளூ வைன் அந்த சொல்கிற அந்த வைன் கொடுக்குறாங்க. மற்றது இங்கால பக்கம் பார்க்கக்குள்ளேயும் பாருங்க, அந்த பார் என்ன வடிவான ஷேப்பில் பதிஞ்சிருக்கு. அந்த பாருக்குள்ளே வந்து நல்ல சின்ன சின்ன மின் விளக்குகள் எரியுது. வேலைக்கா நேரங்கள்லேயே இவ்வளோ சனம் இதில் இருக்கேன்டா. லீவுன்னு சொன்னால் நான் நினைக்கிறதுக்கால நடந்தே வர இயலாது. ஓ, பிராத் வூர்ஷ், கறி வூர்ஷ் இருக்குடா, வண்டி சாப்பிடுவோமே, கறி வூர்ஷ் சாப்பிடுவோமே வண்டி. இதில் நீங்கள் இப்போ முன்னுக்கு பார்க்குற ஒரு முழு பண்டியை கிரில் பண்ணுறானுங்கள் பாருங்கள். முழு பண்டி கிரில் பண்ணது. இந்த இடத்த பாருங்களேன் நீங்கள், இவ்வளோ வடிவாக இருக்குது. ஒரு லெவலில் இந்த பிரிட்ஜ்லேயும் லைட் போட்டிருக்கு, அது உங்களுக்கு தெரியலை. இந்த ஒவ்வொரு கடைகளையும் பார்க்கக்குள்ள வித்தியாச வித்தியாசமான கடைகளாக இருக்குது. இதுலேயும் வந்து வேறு வேறு சாப்பாடு கொடுக்குறானுங்கள். இங்கே பாருங்கள், இதுலேயும் வேறு வேறு கடைகள் இருக்குது பாருங்கள். தோட்டுக்கடைகள், சின்ன சின்ன பொம்மைகள், இனிப்பு சாமான்கள் பாருங்க, இவ்வளோ வடிவான இனிப்புகள், ஒரு கலர் கலரான இனிப்பு. இந்த இதை பாருங்களேன் எப்படி இருக்குது. இது அந்த உள்ளுக்கு விளக்கு மாதிரி எரியும் உங்களுக்கு மெழுகுதிரி வடிவாக இருக்குது. சனங்கள் கணக்காக இருக்கிறபடியால் நான் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தான் எடுக்கிறேன். இந்த இப்படி விளக்குகள்லாம் கூட இங்கே இந்த வடிவான விளக்குகள் பாருங்க. இந்த விளக்கு இந்த பாதை வந்து அப்படியே பாதையிலேயே சோடிச்சிருக்கு. ஒரு விதவிதமான டெக்கரேஷன் எல்லாம்.
பார்த்தீங்களா, இந்த லைட்டு கடைகள் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. புத்தர் பட ஓவியங்கள். இங்கே ஒரு பர்ஸ் கடை கூட இருக்குது. சின்ன பர்ஸ் கடை உண்டு. சின்ன சின்ன பர்ஸுகள், பெல்ட்டுகள், லெதர் பெல்ட்டுகள் வச்சுருக்குறாங்க. பாருங்கள், இதில் இந்த மாதிரி டெண்டெல்லாம் அடித்து நல்லா இருக்குது பார்க்க. இதை வந்து கரசேலன்னு சொல்கிறது. சின்ன பிள்ளைகள் குதிரையில் இப்படி கப்பல் மாதிரி இருந்து சுற்றி வரலாம். பாருங்கள், ஃபேமிலிக்கு நல்ல ஒரு இடமா அந்த இடம் நல்லா இருக்குது. சனம் எல்லாம் சின்ன பிள்ளைகளோட வந்து இதில் இருந்து இதில் சுற்றி வரையும் நம் இரவில் எடுப்போம். இரவில் எடுக்கக்குள்ளே அப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ மைக்கு வேலை செய்யலை. இப்போ வந்து மைக்கு வேலை செய்யலை, அக்கு போட்டுது. அதனால் மைக்கு வேலை செய்யாது, அது பிரச்சனை இல்லை. நான் இப்படி எடுப்போம். எடுத்து போட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ வடிவான இரவில் எடுக்கக்குள்ளே எப்படி இருக்குண்டு. நல்ல டெக்கரேஷன், கிறிஸ்மஸ் டெக்கரேஷனல் நல்லா இருக்குது. கிறிஸ்மஸ் ட்ரீயை பாருங்க, அப்படி வடிவாக இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. இந்த முழு மார்க்கும் மின் விளக்களால் டெக்கரேட் பண்ணியிருக்கு. இந்த டெக்கரேட் பண்ணதில் தான் நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுவோம் எடுக்கிறேன். இரவில் இந்த கிறிஸ்மஸ் மார்க்கில் சரியான சனமாக இருக்குது.
இரவில் இந்த இடத்துல இருக்கிற கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்களை அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். அங்கே இப்படி இருக்குது. இந்த மரங்களில் சின்ன சின்ன மின் விளக்குகள் போட்டுருக்குறாங்க. நல்ல வடிவாக இருக்குது. இந்த பக்கம் நல்லா அழகாக இருக்குது. லேகோன்னு சொல்லி இந்த கடைக்கெல்லாம் வாக்கிங் விட்டுருக்குறோம். அதுலேயும் ஒரு கிறிஸ்ட்ரி ஒன்று நிற்கிது, நல்ல வடிவாக இருக்குது. நைட் வியூ இந்த கேமராவில் நல்லா இருக்குது. இந்த பார்த்தீங்களா இங்கே நல்லா இருக்குல்ல? ஓகே, கடைக்குள்ள போவோம். இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷனை பாருங்க, அவ்வளோ வித்தியாசமாக செஞ்சுருக்குறாங்க. இந்த ஸ்னோ கொட்டி போயிருக்கிற மாதிரி ஒரு போட் உண்டு, கப்பல் மாதிரி ஒரு உருவம் தூரத்தை அந்த இடத்துக்கு காட்டும். இப்போ தெரியும் அந்த கப்பல் என்ன மாதிரி இருக்குன்னு. நல்லா இருக்குல்ல? இந்த லேக் ஒன்று சொன்னதை கடைக்குள்ளான்னு இருக்குது இந்த இது.
நைட்டில் எடுத்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்லாம் பார்த்துருப்பீங்க. இதை எடுக்கிறதுக்காண்டியே நான் ஸ்பெஷலாக ஒரு நைட் வியூ எடுக்கக்கூடிய ஒரு கேமரா ஒன்று வேண்டும். நான் அதன் மூலமாக தான் இந்த காணொளி பதிவு செய்தேன். நான் நீங்கள் இதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி. Thank you, bye bye.
Thank you for watching my video.